ஏடிஎஸ் சுரேஷ் குருசாமி அவர்கள் சார்பாக மலர் மாலைகள், உதிரி பூக்கள் இதை ஒவ்வொரு மாதமும் தருகின்றனர். அதேபோல் ஜெயமாருதி சரவணன் குருசாமி அவர்கள் சார்பாக எல்லா வரும் உத்தர பூஜையிலும் அபிஷேகத்துக்கு தேவையான அனைத்து அபிஷேக பொருட்களும் இந்த பூஜைக்கு தருகிறாங்க. ஐசிஐசிஐ பேங்க் திரு குமரன் அவர்கள் இனிப்பு மற்றும் வருகின்ற அவங்க சார்பாக எல்லாரும் பங்கு பெறுறாங்க. யாரும் ஒருத்தர் இருக்கிற மாதிரி கிடையாது. எல்லாரோட பங்களிப்பும் இந்த பூஜை வந்து சிறப்பாக நடைபெறுது. இன்றைய நாள் சித்திரை மாத உத்தர நட்சத்திரம் 147வது மாதம் திரு பாஸ்கர் மற்றும் ரேணுகா வினோத் குடும்பத்தினர் சார்பாக இன்று அன்னதானம் அவர்கள் சார்பாக செய்யப்படுகிறது. பூஜை முடிந்து அனைவருக்கும் இந்த அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம், கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி
சரணமையப்பா.
பகவானே
சரணமையப்பா.
கருமாரி சுகமே
சரணமையப்பா.
தம்பியே ராஜேஸ்வரி மகனே
சரணமையப்பா. சரணமையப்பா.
திருமகனே குமார் மகனே ஓம் ஸ்ரீ ஐயர் சுதானந்த சித்தலிங்கரையப்ப சுவாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
அமிர்ததாரே ஐயப்ப நாமம் ஆனந்தமே பரமானந்தமே.
அமிர்ததாரே ஐயப்ப நாமம் ஆனந்தமே பரமானந்தமே.
உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம்.
உந்தன் திருநாமம் எந்தன் பெருஞ்செல்வம்.
சபரிகிரீசா
சபரிகிரீசா தனம் தெய்வோனே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் வந்திடவே.
உன்னாமம் என்னாலும் என்னாவில் வந்திடவே.
என்னாலும் உன்னாமம் என்னாவில் வந்திடவே.
என்னாலும் உன்னாமம் என்னாவில் வந்திடவே.
கணேச கன்னி மூல கணேச.
பாபா கணேச கன்னி மூல கணேச.
கன்னி மூல கணேச பாபா கணேச.
கன்னி மூல கணேச பாபா கணேச.
பாபா முருகா வடிவேலழகா.
பாபா முருகா வடிவேலழகா.
வடிவேலழகா பாபா முருகா.
வடிவேலழகா.
அழகா வா வா முருகா.
பொன்னாலும் என்னாலும் என்னாவில் வந்திடவே,
நாமம் என்னாலும் என்னாவில் வந்திடவே,
உன்னாமம் என்னாவில் வந்திடவே.
என்னாலும் உன்னாமம் என்னாவில் வந்திடவே.
வா வா ஐயப்பா வந்தருள் ஐயப்பா,
வா வா ஐயப்பா வந்தருள் செய்யப்பா.
வா வா ஐயப்பா வந்தருள் ஐயப்பா,
வா வா ஐயப்பா வந்தருள் செய்யப்பா.
வந்தருள் ஐயப்பா, வா வா ஐயப்பா.
வந்தருள் செய்யப்பா வா வா ஐயப்பா.
சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணம் ஐயப்பா.
சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணம் ஐயப்பா.
அச்சங்கோவிலாரசன் என்றும் ஆரியங்காவையாவென்றும்
அச்சன் கோவில் அரசன் என்றும் ஆரியங்கா ஐயா என்றும்
ஐயாக்கள் அழைப்பதெல்லாம் உன்னை தானா.
ஐயாக்கள் அழைப்பதெல்லாம் உன்னைதானா. சாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணம் ஐயப்பா.
வில்லாளி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும்
வில்லாளி வீரன் என்றும் வீரமணி கண்டன் என்றும்
வீரமாய் புகழ்வதெல்லாம் உன்னை தானா.
இங்கே வீரமாய் புகழ்வதெல்லாம் உன்னைதானா. சாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணம் ஐயப்பா.
கற்பூர பிரியனுக்கும் கலியுக வரதனுக்கும்
கற்பூர பிரியன் என்றும் கலியுக வரதன் என்றும்
எல்லோர்கள் அழைப்பதெல்லாம் உன்னை தானா.
இங்கே எல்லோரும் அழைப்பதெல்லாம் உன்னைத்தானா. சாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணம் ஐயப்பா.
ஆதாரமானவனே அகிலாண்ட நாயகனே,
ஆதாரமானவனே அகிலாண்ட நாயகனே,
அருள்புரிய வேண்டும் ஐயா ஐயப்பா.
இங்கே அருள்புரிய வேண்டும் ஐயா ஐயப்பா. சாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணம் ஐயப்பா.
எப்பிழைகள் செய்திடினோ அப்பிழைகள் பொறுத்தருள்வாய்.
எப்பிழைகள் செய்திடனோ அப்பிழைகள் பொறுத்தருள்வாய்.
ஆரியங்காவில் வாழும் ஐயப்பா.
எங்கள் ஆரியங்காவில் வாழும் ஐயப்பா. சாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணம் ஐயப்பா.
உற்றார்கள் யாரும் இல்லை, உறவினர்கள் எவரும் இல்லை.
உற்றார்கள் யாரும் இல்லை, உறவினர்கள் எவரும் இல்லை.
உன்னையே நம்பி வந்தோம் ஐயப்பா.
உன்னையே நம்பி வந்தோம் ஐயப்பா.
சாமி
பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணம் ஐயப்பா.
சபரிகிரி
நாயகனே சரணம் ஐயப்பா.
சாமி.
சரணமையப்பா.
இந்த ஹரிஹரசுத பக்த சபா அறக்கட்டளை துணை பொருளாளர் திரு சக்கரபாணி அவர்கள் பணிமனை பிஏடிசி பஸ் டிரைவராக தொடர்ந்து 35 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை பார்த்து எந்த ஒரு ரிமார்க் இல்லாம ஆண்டவன் அருளால, ஐயப்பன் அருளாலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்து இன்று ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் நாலு குருசாமி பார்க்குறாங்க. ஒரே குருசாமி, ஒரே ஆளை நம்பி இந்த சபாவே கதின்னு சொல்லிட்டு சரணடைந்து தொடர்ந்து இந்த வருஷம் 12வது ஆண்டு காலமாக சபரிமலைக்கு செல்ல இருக்கிறார். கார்த்திகை மாதத்துல ஆற்காடுல நடக்கிற பிரம்மாண்ட பூஜைன்னு ஒண்ணு சொன்னா ஒரு சக்கரபாணி ராணி அம்மா அவங்க வீட்டு பூஜை தான் இருக்கும். அதனால வந்து எல்லாரும் அந்த பூஜையில வந்து அவர் ஆசீர்வதிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு சுவாமியே சரணமையப்பா. ஹரிகரசுத பக்த சபா அறக்கட்டளை சார்ப.